Hi friends, welcome to my channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, பாமாயில் சுத்திகரிக்க, தேங்காய் பூசணம் பிடிக்காமல் இருக்க, பத்து வருஷம் ஆனாலும் அரிசியில் வண்டு வராமல் இருக்க என்ன பண்ணலாம் அப்படின்றதுக்கான டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். ஃபஸ்ட் டிப் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உருளைக்கிழங்கு முளைப்பதை தடுக்க. உருளைக்கிழங்கு வாங்கியவுடன் சில நாட்களில் முளை விட்டு வீணாயிடுறது பொதுவானது தான். இதை தவிர்க்க உருளைக்கிழங்கோட பூண்டு பற்களை சேர்த்து வைக்கணும். பூண்டு உருளைக்கிழங்கின் முளைக்கும் தன்மையை கட்டுப்படுத்தி நீண்ட நாட்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்க உதவும். செகண்ட் டிப் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பாமாயிலை சுத்திகரிக்கும் முறை. ரேஷன் கடைகள்லேருந்து வாங்கிட்டு வரக்கூடிய பாமாயிலை நேரடியாக பயன்படுத்துறது நல்லது கிடையாது. அதை சுத்திகரித்ததுக்கு அப்புறமா பயன்படுத்துறது தான் நல்லது. அதுக்கு அடுப்பில் ஒரு பாத்திரத்தை வச்சு பாமாயிலை ஊற்றிக்கங்க. ஒரு சின்ன தட்டில் கொஞ்சமாக புளியையும் கல் உப்பையும் எடுத்து நல்லா உருண்டையாக பிடிச்சிக்கங்க. எண்ணெய் சூடானதுக்கப்புறமா இந்த புளி உருண்டையை எண்ணெயில் சேர்க்கணும். புளியோட நிறம் கருப்பாக மாறுற வரைக்கும் மிதமான தீயில வறுக்கணும். அதுக்கப்புறமா எண்ணெயை வடிகட்டி பயன்படுத்தணும். இந்த மெத்தடை பயன்படுத்தி அதுக்கப்புறமா நம்ம பாமாயிலை யூஸ் பண்ணும்போது அதில் இருக்கக்கூடிய தீங்கு விளைவிக்கக்கூடிய பொருட்களை நீக்க உதவும். மூணாவது டிப்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அரிசியில் வண்டு புழு வராமல் இருக்க. அரிசியில் வண்டு புழு வர்றது ஒரு பெரிய தொல்லை. இதை தவிர்க்கணும் அப்படின்னா அரிசி சேமித்து வைக்கக்கூடிய அந்த பாத்திரத்தில் கொஞ்சமாக பெருங்காயத்தூள், கொஞ்சம் தூளுப்பை ஒரு டிஷ்யூ பேப்பரில் மடித்து வைக்கணும். இந்த மாதிரி வைக்கிறதுனால அரிசியில் வண்டு, பூச்சி, புழு இதெல்லாம் வராமல் தடுக்கும். நாலாவது டிப்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, தேங்காய் பூசணம் பிடிக்காமல் இருக்க என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெட்டிய தேங்காய் கொஞ்ச நாள்லையே பூசணம் பிடிச்சி வீணாயிடும். இதை தவிர்க்கணும் அப்படின்னா வெட்டிய தேங்காயோட கொஞ்சமாக தூள் உப்பை சேர்த்து நல்லா குலுக்கி காற்று புகாத டப்பாவில் போட்டு ஃப்ரிட்ஜில் வைக்கணும். இந்த முறையில் தேங்காய் காஞ்சு போவதையும் பூசணம் பிடிக்கிறதையும் தடுக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுத்துருங்க. பயனுள்ளதாக இருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது மாதிரியான பல பயனுள்ள குறிப்புகள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.